எத்தனையோ மகான்கள் இந்த மண்ணில், அத்துணை பேருக்கும் என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே இருந்து இன்று வரை சித்தர்களுடைய இலக்கியத்தை படித்தும் அது பற்றி ஆராய்ந்தும் அவர்கள் ஆற்றிய தொண்டு வைத்தியம், ரசவாதம், யோகம், ஞானம் இன்ன பிற துறைகளில் அவர்கள் ஆற்றிய அந்த பெரும் தொண்டினை பற்றியே இதுவரை சிந்தித்து வந்தேன். அந்த அறுபது ஆண்டு அனுபவத்தில் நான் பெற்ற சில புதிய உணர்வுகள், புதிய அறிவு இவற்றை உங்கள் முன்னாலே பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கல்லூரி, நான் பணியாற்றிய கல்லூரி விடுப்பில் ஒரு நாள் என்னுடைய மாமனார் இல்லம் குடும்பத்தோடு சென்றிருந்தேன். அப்பொழுது என்னுடைய குருநாதர் ஒரு நண்பரை அழைத்து வந்திருந்தார். அவருக்கு உணவு பரிமாறினோம். அந்த உணவை உண்ணுவதற்கு முன்னாலே அவர், இந்த அரிசி உங்களுக்கு சொந்தமில்லையே, இரவல் வாங்கியதாக தெரிகிறதே என்று சொன்னதோடு நில்லாமல், இதை சமைத்த பெண்மணியின் சுண்டு விரல் சற்று வளைந்திருக்குமே வாத நோயினால் என்று இரண்டாவது குண்டை போட்டார். அங்கே நின்று இருந்த இரண்டு பெண்களில் பச்சை பாவாடை கட்டிக்கொண்டு இருக்கின்ற அவள்தான் உன்னுடைய மனைவியா கண்ணு என்று கேள்வியை கேட்டார். ஒன்று என்னுடைய மனைவி, மற்றொருத்தி அவளுடைய சகோதரி. என்னுடைய மனைவி என்ன பாவாடை கட்டிக்கொண்டு இருந்தாள் என்பது எனக்கு தெரியாது. அவள் சொன்ன அந்த வாசகங்கள் எனக்கு வியப்பை தந்தது. அத்தோடு மட்டுமல்லாமல் வேறு ஒரு சங்கதியும் சொன்னார். விடுப்பு முடிந்து நான் கல்லூரிக்கு போன பிறகு உங்கள் முதல்வர் உங்களுடைய நாணயத்தை பரிசோதனை செய்வது போல ஒரு கடிதம் கொடுப்பார். அது இன்னார் எழுதியது, அதில் இன்ன எழுதப்பட்டிருக்கும் என்று சொன்னார்.
நான் கல்லூரியில் பணியாற்றிய காலத்தில் எனக்கு மிக நெருக்கமாக ஒரு முதல்வர் இருந்தார். அவர் பணியிலே இருக்கின்ற அத்துணை ஆண்டுகள் பதினாறு பதினாறு ஆண்டுகள் அவர் இந்த கல்லூரி சேர்க்கை அட்மிஷன் சமயத்தில் முக்கியமான சில விண்ணப்பங்களை பரிசோதித்து அட்மிஷன் ஸ்லிப் சேர்க்கை சீட்டு தருகின்ற பொறுப்பையும் அவர்கள் கொண்டு வருகின்ற அந்த சான்றிதழ்களை பரிசோதனை செய்கின்ற அந்த பொறுப்பையும் எனக்கு வழங்கியிருந்தார். அந்த நிலையில் நான் ஒரு குறிப்பிட்ட மாணவரிடம் பிகாம் சீட்டு கொடுப்பதற்கு லஞ்சம் வாங்கியதாக ஒரு புகாரை எழுதி, ஒரு பொய்ப்புகாரை தயார் செய்து என்னை அசத்துமாறு அவர் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த செய்தியை முன்கூட்டியே சொல்லிவிட்டார். அதன் உண்மையை தெரிந்து கொள்வதற்கு தெரிந்து கொள்வதற்காக அந்த அட்மிஷன் ச சமயத்தில் ஒரு நாள் இரவு ஏழு மணி எட்டு மணி ஆய் ஆயிடுச்சு. ஏழு மணி எட்டு மணி ஆன பிறகு வேலையை முடித்து முடித்து எந்திரிக்கும் போது அந்த கடிதத்தை என்னிடம் கொடுக்கலாமா வேண்டாமா என்று அவர் யோசனை செய்து கொண்டே கடிதத்தை டேபிள் மேலே வச்சார். நான் சிரிச்சுக்கிட்டே, இன்னார் எழுதிய அந்த கடிதத்தை என்னிடம் கொடுங்கள், இந்த செய்திதானே இருக்கிறது என்று சிரித்து கொண்டே சொன்னேன். அவர் அசந்து போனார். இது என் வாழ்க்கையிலே சந்தித்த ஒரு நபர். இரண்டாவது நபர் அமைந்த கரையில் செல்லம்மா தெருவில் முப்பது ஆண்டுகள் ஒரு குறிப்பிட்ட இல்லத்தில் குடியிருந்தேன். அப்பொழுது காவி உடை, தாடி, வெந்நீர் இந்த கோலத்தோடு ஒரு ஒரு சாமியார் வந்தார். தன்னை அறிமுகம் செய்து கொண்டு உங்களை எனக்கு தெரியும் என்று என்னை என்னையும் தெரியும் போ தெரியும் என்று சொல்லிக்கொண்டே வீட்டுக்குள்ளே அனுமதியின்றி நுழைந்தார். நுழைந்தவர் பொருளாதார வழக்கமாக எல்லோருக்கும் இருக்கின்ற அந்த துன்பங்கள், பொருளாதாரத்திலே முறை, மனத்திலே வேறு சில சங்கடங்கள், இவற்றையெல்லாம் சொல்லிவிட்டு அதை நான் எடுத்து விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டே என்னுடைய பதிலை எதிர்பார்க்காமல் என் மனைவியை அழைத்து ஒரு தாம்பூலமும் வெத்தலை பாக்கும் கொண்டு வர சொன்னார். அவளும் என்னுடைய ஒப்புதலோடு கொண்டு வந்தாள். பேசிக்கொண்டே அந்த தாம்பாள தட்டை தன்னுடைய உள்ளங்கையிலே நன்றாக தடவினார், சுத்தம் செய்வது போல.
அவர் என்ன செய்கிறார் என்று நான் கண்டுகொள்ளக்கூடாது, கவனிக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் என்னுடைய பேச்சை திசை மாற்றிய வண்ணம் ஏதோ சில கருத்துக்களை பேசிக்கொண்டே அந்த தட்டை தடவினார். பிறகு வெத்திலையை வைக்கச் சொன்னார், சுண்ணாம்பை வைத்தார், பாக்க வைத்தார். ஒரு சொம்பிலே நீரை கொண்டு வர சொல்லி என்னுடைய இரண்டு கைகளையும் குவித்த வண்ணம் அந்த வெற்றிலை பாக்குக்கு மேலே இருக்குமாறு செய்தார். என்னுடைய குவிந்த கைகள் மேலே நீரை ஊற்றச் சொன்னார். நூ நூறை நீரை ஊற்றியவுடன் அது வண்ணம் மாறியது. அதற்கு பிறகு உங்கள் ஓமலையெல்லாம் எடுத்து விட்டேன், திரும்பி பார்க்காமல் போய் கை கால் கழுவிவிட்டு வாருங்கள் என்றார்.